மடு தேக்கங்காடுல தான் போயிட்டுருக்குறோம். ஃபுல்லாக பாருங்கள், சரியான காடு. இது புது புதுக்குடியிருப்பு தானே. அந்த கைகள் இங்கே முன்னாடி நிறையா இருந்துச்சு, அது இடிக்கப்பட்டதுனால இங்கே வந்து இப்படி இப்போ கம்மியாக இருக்குது. கைகள் வந்து வானத்தை நோக்கி எங்களுக்கு வந்து யாராவது எங்களை வந்து யாராவது காப்பாற்றுவாங்களா? இப்போ வந்து முல்லைத்தீவு வீதியில் போயிட்டுருக்குறோம். பாருங்கள், யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு இந்த பஸ்ஸு பேருந்து. இதுதான் முல்லைத்தீவு சாலை. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி சாலையிலேருந்து பிரிஞ்சு போகிற முல்லைத்தீவு. இங்கே பாருங்கள், கட்டடம்லாம் பயங்கரமாக சேதமாயிருக்கு. போர்க்காலத்தில் இன்னும் அந்த கட்டடம்லாம் புதுப்பிக்கலை, அப்படியே தான் இருக்குது. பரந்தன் ஒன்றாம் வீதி, பரந்தன் இரண்டாம் வீதி. இது வந்து முல்லைத்தீவு வீதியில் குணால் டிஜிட்டல் பிரிண்டிங். பரந்தன் ஐந்தாம் வீதி. லேசாக மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போ மழை. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டாவளை, கண்டாவளை அப்படிங்கிற இடத்துல தான் இப்போ இருக்கோம். முல்லைத்தீவுக்கு போகிற வழியில் கண்டாவளை அப்படிங்கிற இது பேருந்து நிலையம். முல்லைத்தீவு பகுதியில் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இரண்டு டிராக்டர் நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு பாருங்கோ. அப்படியே அந்த பக்கம் பாருங்க, ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கு முல்லைத்தீவில். இந்த பஸ்ஸு முல்லைத்தீவுலேருந்து வருதோ? ஓ, இந்த பஸ்ஸு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு ஒரு பஸ் வருதுல்ல, இது வந்து முல்லைத்தீவுலேருந்து வருது பேருந்து. இது பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்பு இருபத்தி ஆறு, வட்டக்கச்சி ஆறு, நாகதம்பிரான் கோவில் நாற்பத்தி நாலா, சரியா பார்க்கல, இது என்னதுன்னு தெரியல. பிரதேச செயலகம் கண்டாவளை, கண்டாவளை பிரதேச செயலகம் அது அந்த கட்டடம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விசுமடு தேக்கங்காடுல தான் போயிட்டுருக்குறோம். ஃபுல்லாக பாருங்கள், சரியான காடு.
விசுமடு தேக்கங்காடு ஃபுல்லாக தேக்க மரம் தான். தேக்க மரம் அரசாங்கத்தோடதா?
இல்லை இல்லை,
தனியார் தனியார் மக்களுடைய தேக்க மரம் காடு பாருங்க. ஓ, நல்லா அழகா இருக்கே. ஓ, செம பியூட்டிஃபுல்லா இருக்கு மக்களே. இரண்டு பக்கமும் தேக்கங்காடு வந்து அப்படியே சூழ்ந்துருக்கு சாலையை. ஆஹா, பியூட்டிஃபுல்லா இருக்கு. இங்க வந்து சின்ன கடைகள்லாம் வச்சிருக்காங்க, கஃபே. இதே இங்க ஒரு பஸ் வருது, யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு பஸ்ஸுங்க. முல்லைத்தீவுலேருந்து பஸ் யாழ்ப்பாணத்துக்கு போகுது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாவது கெமுனு காலாட்படையணியா, காலாட்படையணி பிரதேச வைத்தியசாலை மூங்கிலாறு. மூங்கிலாரோட வைத்தியசாலை தான் இப்போ நம்ம தாண்டி போயிட்டு இருக்கிறோம். முதல்ல மழை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ லேசாக மறுபடியும் தூறல் வந்துடுச்சு மக்களே. வட்டுவல் பாலத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். செம மழை, தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு. வட்டுவல் பாலத்துக்கு போகிறோம் பாருங்க. பேருந்து நிமித்தம் உடையார்காடு சிடிஎம்எஸ் போட்டிருக்கு. ஆக்சுவலாக இங்கே வந்து என்னென்னா வயல்வெளி நிறையா இருக்குது மக்களே. வயல்காடு, அதாவது விவசாய நிலம் நிறையா இருக்குது. வீடுகள் தமிழ்நாடை ஒப்பிடும்போது வீடுகளும் அதிகமாக இருக்கும், விவசாய நிலங்கள் குறைந்திருக்கும். ஏன்னா மக்கள் தொகை நெருக்கம். இங்கே வந்து மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால வீடுகள் ஆங்காங்கே இருக்குது. ஆனால் விவசாய நிலம், அந்த காணின்னு சொல்லுவாங்கல்ல, விவசாய நிலம் நிறைய கிடக்கு. அவ்வளோ நிலம் கிடக்கு விவசாய நிலம். இப்போ வந்து நம்ம உடையார் உடையார்காடை தாண்டி போயிட்டு இருக்கிறோம் வட்டுவல் பாலத்துக்கு. இது புதுக்குடியிருப்போட கடை தெரு பகுதிகள். இது புது புதுக்குடியிருப்பு தானே?
புதுக்குடியிருப்பு டவுன்.
ஆ ஓகே, புதுக்குடியிருப்பு டவுன் மக்களே.
நான் mullaitiv போகிறோம்.
இது மதுரா ஹாஸ்பிட்டல், அகத்தியர் சித்த ஆயுர்வேத மருத்துவமனை.
கிட்ட போய் எடுக்கலாம். பேக்னா தனியாக போ, என்ன செய்ய?
இந்த இடம் வந்து முல்லைத்தீவு தானே?
இது முல்லைத்தீவு இல்லை, புதுக்குடியிருப்பால முல்லைத்தீவு செல்லும் வழி.
ஆ
அதில் கிறிஸ்தி விடாது.
பு புதுக்குடியிருப்புலேருந்து முல்லைத்தீவு போகிற வழி,
புதுக்குடியிருப்புல இருந்து மோ
முல்லைத்தீவு போகிற வழி. இந்த இடம் பேர் இது என்ன அது?
மாவட்டத்தில் இதுக்கு வெளியே ஹல்வட்.
ம் முல்லைத்தீவுலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவு அவுட் சைடு இருக்கும். ஸோ அங்கே பாருங்கள், உங்களுக்கு போர்டு இருக்கு பாருங்கள், முள்ளி வாய்க்கால். அதுக்கு முன்னாடியே முல்லை முல்லைத்தீவு போகிறதுக்கு முன்னாடியே முள்ளி வாய்க்கால் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, பொது பொது சந்தை, முள்ளி வாய்க்கால் சந்தை இது. இடிந்த நிலையில் அப்படியே அந்த குண்டுகள் பட்டு அப்படியே தெரியுது பொது சந்தை. இதை வந்து முள்ளி வாய்க்காலில் இங்கே வந்து ஒரு கோவில் இருக்கு. இப்போ சரியாக நம்ம முள்ளி வாய்க்கால் வந்துட்டோம். முல்லைத்தீவு போகிற வழி முல்லை வாய்க்கால்லேருந்து முல்லைத்தீவு சரியாக ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். முள்ளி வாய்க்கால் ரொம்ப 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 பாதிக்கப்பட்ட பகுதிங்க. கேள்விப்பட்டிருப்பீங்களா, தஞ்சாவூரில் கூட இருக்குல்ல முள்ளி வாய்க்கால் குன்றம். ரொம்ப அடி வாங்கின பகுதி. பாருங்க, வீடெல்லாம் ஆளே இல்லை, ஓட்டு வீடெல்லாம் சும்மா கிடக்கு. முள்ளி வாய்க்கால் வெஸ்டா அது ஜூனியர் ஹை ஸ்கூல் முள்ளி வாய்க்கால். ஆனால் அங்கிட்டு பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது. அந்த பனைமரம், அவ்வளோ பனைமரம் இருக்கு. இப்போவே இவ்வளோ பனைமரம்னா அந்த இறுதி கட்ட போகிறதுக்கு முன்னாடி நிறைய மரம் அழிஞ்சிருக்கும் அந்த நேரத்தில். இப்போ எவ்வளோ மரம் இருந்திருக்கும். இப்போ பாருங்க, ஒரு ஆலமரம் எவ்வளோ பெருசு வெட்டியிருக்காங்களோ, வெட்டிட்டு தூர் மட்டும் விட்டுருக்காங்க. ஆலமரத்தூரில் வந்து பனை மரம் இருக்குது. இது பாருங்க, Sri Lanka national guard beach camp. எல்லா இடத்துலையும் இருக்குங்க கேம்ப்பு. இராணுவ முகாம் இல்லாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது இராணுவ முகாம். கொஞ்சம் வீடுகள்லாம் கொஞ்சம் இப்போ தான் அந்த பக்கத்தில் வருது. இந்த பாருங்க, இது நல்ல பெரிய வீடு இப்போ கட்டியிருக்காங்க முள்ளிவாய்க்கால் பகுதிகளில். இதெல்லாம் நல்ல வீடுகள் தான். ஓட்டு வீடுகள் அதிகமாக இருக்குது, மாடி வீடுகள் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. தென்னந்தோப்பு, இது நல்ல மாடி வீடு. எவ்வளோ பனைமரம் இருக்குது பாருங்கள் முள்ளிவாய்க்காலில்.
மாடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எதுக்கு ஒரு பஸ் வருது பாருங்க முள்ளிவாய்க்கால்ல இருந்து. அந்த பஸ் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி முல்லைத்தீவு பஸ்ஸுங்க. கிளிநொச்சி முல்லைத்தீவு பஸ்ஸு முள்ளிவாய்க்கால் வழியாக போகுது. எங்களுக்கு அந்த நினைவேந்தல் இடம் தெரியலை, அதான் தேடுறாரு நம்ம தம்பி எங்கே இருக்குது அப்படின்ட்டு.
வாரினாங்க தான்
ஆ என்னப்பா?
நாங்கள் வாரினாங்க. அந்த சீசன் டைம் வந்து சோ எல்லாம் சோடிச்சு வச்சுப்பினாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் பிடிக்கலாம். இப்படி ஒரு சைட் வழி தான்.
சரி சரி சரி.
அதனால கடற்கரை போகுது.
இப்போ சும்மா இருக்கிறதுனால கண்டுபிடிக்க முடியலை. அதான் அந்த மாவீரர் நாள் கொண்டாடுவாங்களே, நினைவேந்தல் கொண்டாடும் போது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சும்மா இருக்குது, அதனால கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறாரு அந்த நினைவேந்தல் இடத்த. இங்கே ஒரு ஜீசஸோட இது இருக்குது, சிலை. போக்குவரத்து அமைச்சு வடமாகாணம், minister of transport northern province, Mullivaikkal. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளிவாய்க்கால் உள்ளே வந்து கிராமத்துக்குள்ளே போகிறோம். அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் இருக்குல்ல, முள்ளிவாய்க்கால் முற்றம் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு உள்ளே போயிட்டுருக்குறோம்.
ஓகே.
இங்கே வந்து சாலை வசதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செம்மண் மட்டும் போட்டிருக்காங்க, தாரெல்லாம் இல்லை. மழை பெஞ்சு இப்போ ஓஞ்சிருக்கு. முள்ளிவாய்க்கால் முற்றத்தை பார்க்க உள்ளே போயிட்டுருக்குறோம். இங்கே பாருங்கள், முந்திரி காடு, முந்திரி மரம். முள்ளிவாய்க்காலில் முந்திரி மரம். இங்கே வந்து அதிகபட்சமாக எல்லாமே வந்து இதுதான் இருக்குது, ஓட்டு வீடு தான் இருக்குது. நிறைய ஓட்டு வீடுகள் இருக்குது. இதே நம்ம ஊரில் இந்த பண்ருட்டி சைடெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மணல் ஏரியாவா? மணல் ஏரியா, அதில் வந்து முந்திரி மரம் இருக்குது நிறையா.
இங்கே வந்து இடம் ஃப்ளாட்டாகவே இல்லை, அப்படியே மேடு பள்ளமாக மேடு பள்ளமாகவே இருக்குது. மேடு பள்ளம் மேடு பள்ளமாகவே இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது ரோடு. ஆனால் ரோடு வந்து ஓ இந்த வந்துட்டாங்க இந்த இடத்துக்கு தான். இதாங்க நினைவேந்தல் இடம். வந்துட்டோம். அப்படியே கீழே இறங்கலாம், இருங்க. இப்போது இந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் அந்த இடத்துக்கு வந்து நாம் இப்போ வந்துட்டோம். இந்த இடத்துல தான் வந்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நினைவேந்தல் செய்யக்கூடிய இடம். நீங்கள் காணொளிகளில் பார்த்துருப்பீங்க. நிறைய மக்கள் ஒன்று கூடி இங்கே மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி அந்த இறந்த மக்களுடைய புகைப்படங்கள், அப்படி புகைப்படங்கள் இல்லைங்கன்னா ஒரு செங்கற்கல் இந்த மாதிரி கல் நட்டு வச்சு அவங்க வந்து வழிபடுறத நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த இடம்தான் இந்த இடம். ஸோ அங்கே தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த இடம் ரொம்பவே அமைதியாக இருக்குது. இதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் வீடுகள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடுகள், ஓட்டு வீடுகள் இருக்குது. சரிங்களா? இந்த இடம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து முந்திரி மரம் நிறையா இருந்திருக்கு. இப்போ அந்த மரங்களெல்லாம் காணா. இங்கே தான் பல்லாயிரம் பல்லாயிரக்கணக்குன்னு மக்களாக, எத்தனை மக்கள்னு சரியாக நம்ம நம்பரை சொல்ல முடியாது. இங்கே வந்து தான் அந்த முற்றம், முள்ளிவாய்க்கால் முற்றம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய கைகள் வந்து வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த கைகள் இங்கே முன்னாடி நிறையா இருந்துச்சு, அது இடிக்கப்பட்டதுனால இங்கே வந்து இப்படி இப்போ கம்மியாக இருக்குது. கைகள் வந்து வானத்தை நோக்கி எங்களுக்கு வந்து யாராவது எங்களை வந்து யாராவது காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க. இங்கேயும் கீழேயும் சின்ன சின்ன கைகள் அந்த பொம்மை மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கைகள் எல்லாம் இங்கே இருக்குது. அந்த கைகள் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு கடைசியாக காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுது அந்த கைகள். இப்போ நாம் நிற்கிற இடத்துலேருந்து இப்போ காட்டுறேன் இருங்க. இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இந்த இடத்துலேருந்து சரியாக இந்த பக்கம் இங்கே இந்த பக்கம்தான் சண்டை வந்து கடைசியாக முடிவுக்கு வந்த இடம். அப்போ இந்த பகுதியிலலாம் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பேரழிவாக சந்திச்சிருக்காங்க. ரொம்ப நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு பேரழிவை வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சந்திச்சிருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வந்து தான் இப்போ இந்த மாதிரி ஓட்டு வீடுகள்லாம் அங்கங்கே இருக்குது பாருங்கள். எங்கேயோ ஓட்டு வீடுகள் இருக்குல்ல, அதெல்லாம் அதுலேருந்து மீண்டு ஒன்றுமே இல்லாமல் எதுவுமே இல்லையா, எல்லாமே தரமட்டம் ஆயிடுச்சான். அதுலேருந்து மீண்டு இப்போ வந்து இப்போ இந்த வீடுகள்லாம் கட்டி ரொம்பவே அமைதியாக இருக்குது இந்த இடம்.
ஒரு சத்தமே இல்லை பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா ஆயிரக்கணக்கான ஓலங்கள் ஏற்பட்ட ஒரு இடம் இந்த இடம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த ஓலங்கள் ஏற்பட்ட இடம் இன்றைக்கி எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கான ஒரு அடையாளம் தான் இந்த தூபி முற்றம், முள்ளிவாய்க்கால் முற்றம். ரொம்பவே அமைதியாக இருக்குது இடமே. இப்போ கார்த்திகை மாதத்தில் தான் அது வருமா அந்த நினைவேந்தல். அப்போல்லாம் அந்த பக்கத்தில் ரொம்ப இராணுவம் வந்து சோதனை சாவடி அந்த மாதிரிலாம் ரொம்ப இருக்கும், கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது வந்து காப்பாற்றுவாங்களா அப்படின்னு நினச்சி பல உயிர்கள் போன ஒரு இடம் இன்றைக்கி அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன், எப்படியாவது இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். இந்த இடத்துல அந்த நடந்ததை வந்து நம்மளால் அப்படியே ரியலைஸ் பண்ணி பார்க்க முடியுது, எவ்வளோ மரண ஓலங்கள் வந்து இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண முடியுது. சரி, ரொம்ப கனத்த இதயத்தோட இந்த இடத்துலேருந்து நாம் விடை பெறலாம். அவர்களின் கனவு ஒரு நாள் நிஜமாகுமா அப்படிங்கிறத காலம்தான் சொல்லணும். ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நிறைவு இருந்தாலும் அந்த பழைய நினை நடந்ததை வந்து யோசித்து பார்க்கும்போது ரொம்பவே கனத்த இதயத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இங்கேருந்து நான் கிளம்புறேன், வாங்க போகலாம்.